ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு தீபாவளிக்கும் நீங்க பில் பண்ண கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப இந்த கஷ்டம் இல்ல. ஏன்னா நம்ம ஈரோமார்ட்ல 10 இன்ச்ல POS billing machine கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா அன்லிமிடெட் ப்ராடக்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், அன்லிமிடெட் கேட்டகரிஸ் வச்சுக்கலாம், இமேஜஸ் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜ் வச்சுக்கலாம். 2 இன்ச்லேயே பிரிண்ட் வரும், 3 இன்ச்லேயே பிரிண்ட் வரும். கஸ்டமர்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம், வெண்டர்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இதுல உங்களுக்கு டெய்லி தேவையான reports, item wise report, bill wise report, user wise report, இந்த மாதிரி எல்லா விதமான ரிப்போர்ட்டும் நீங்க இந்த மிஷின்ல எடுத்துக்கலாம். 1 இயர் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டாக்கும் நீங்க மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி பில் பண்றதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த மாதிரி கேட்டகரியில கிராக்கர்ஸ்ங்கிற கேட்டகரி நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். இதுல பாருங்க, பிஜ்லி கிராக்கர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு எத்தனை வேணுமோ அதை ஒரு 4 டைம் டச் பண்ணா போதும், அது ஆயிடும். அதுக்கப்புறம் பிரிண்ட் பில்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க பாத்தீங்கன்னா 3 இன்ச்ல உங்களுக்கு பிரிண்ட் வந்துடும். எக்ஸ்ட்ரா பிரிண்ட் வச்சுக்கிட்டீங்கன்னா 3 இன்ச்ல பிரிண்ட் வரும். இல்ல எனக்கு இதுலயே பிரிண்ட் 2 இன்ச்ல போதும் அப்படின்னா இதுல உங்களுக்கு பிரிண்ட் வந்து நீங்க அட்டாச் பண்ணிக்கலாம். இதுல பாருங்க, கடை பேரு, address, mobile number, date, time எல்லாமே வந்துடும். ஐட்டம் வைஸ் எத்தனை குவான்டிட்டி, என்ன ரேட்டு, அப்போ ஒரு ஐட்டம்க்கு என்ன ரேட்டு, அப்போ 3 ஐட்டம் அப்படின்னா 450 ரூபா, இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ஆட்டோ கட்டர்ல வரும் உங்களுக்கு. டோட்டலா பாத்தீங்கன்னா 800 ருபீஸ் அப்படின்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். கிராக்கர் ஷாப்க்கான ஒரு அருமையான POS billing machine. இந்த மிஷின் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Contact number 9444307037.